அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவில் கன்னி ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாத ராசி பலன்களை காணலாம். பொது பலன். தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் கன்னி ராசியினருக்கு ஒழுங்கு, பொறுப்பு உணர்வு மற்றும் சிந்தனை தெளிவு நிறைந்ததாக இருக்கும். இதுவரை குழப்பமாக இருந்த விஷயங்கள் தெளிவாகி சரியான முடிவுகள் எடுக்க முடியும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். சில நேரங்களில் அதிகமாக சிந்திப்பது மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அதை கட்டுப்படுத்துவது அவசியம். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த மாதம் மெதுவாக ஆனால் உறுதியான முன்னேற்றத்தை தரும். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும் காலம் இது. வேலை செய்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். கணக்கு, மருத்துவம், கல்வி, நிர்வாகம், ஐடி, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் சரியான வாய்ப்பு கிடைக்கும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு கணக்கு பதிவுகள் மற்றும் சட்ட விஷயங்களில் கவனம் தேவை. சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு வெற்றியை உறுதி செய்யும். நிதி விஷயங்களில் கவனமும் திட்டமிடலும் அவசியம். வருமானம் சீராக இருந்தாலும் மருத்துவம், குடும்பம் அல்லது பழுது பார்க்கும் செலவுகள் அதிகரிக்கலாம். சேமிப்பை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிலையான முதலீடுகள் நல்ல பலன் தரும். குறுகிய லாபத்தை எதிர்பார்த்து ஆபத்தான முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கலில் தெளிவு அவசியம். பட்ஜெட் திட்டமிடல் செய்தால் மாத இறுதியில் நிம்மதி கிடைக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நடைமுறை சிந்தனை அதிகரிக்கும். காதலர்கள் ஒருவருக்கொருவர் எதிர்பார்ப்புகளை தெளிவாக பேசிக்கொள்ள வேண்டிய காலம். சிறிய குறை கூறல்கள் உறவில் பதற்றத்தை உருவாக்கலாம். அதனால் பொறுமை அவசியம். திருமணமானவர்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமணம் பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உணர்ச்சிகளை விட நடைமுறை அணுகுமுறை உறவை நிலைப்படுத்தும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் செரிமானம் மற்றும் நரம்பு சம்பந்தமான விஷயங்களில் கவனம் தேவை. அதிக வேலை மற்றும் மன அழுத்தம் காரணமாக வயிறு கோளாறுகள், தூக்கமின்மை ஏற்படலாம். நேரத்திற்கு உணவு மற்றும் ஓய்வு அவசியம். தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். யோகா, தியானம் மற்றும் நடைபயிற்சி மன அமைதியை தரும். பெண்களுக்கு ஹார்மோன் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் வரலாம். பழைய உடல் பிரச்சனைகளை அலட்சியம் செய்யாமல் சிகிச்சை மேற்கொள்ளுங்கள். பரிகாரங்கள். தை மாதத்தில் புதன்கிழமை தோறும் விஷ்ணு அல்லது பெருமாள் வழிபாடு கன்னிராசியினருக்கு சிறப்பு.
ஓம் புத்தாய நமக என்ற மந்திரத்தை தினமும் பதினொன்று அல்லது இருபத்தி ஓரு முறை ஜெபிப்பது புத்தி தெளிவையும் தடையற்ற முன்னேற்றத்தையும் தரும். பச்சை நிற உடை அணிவது நல்லது. ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது புண்ணியம் தரும். தேவையற்ற கவலைகளை விட்டுவிட்டு சேவை மனப்பான்மையுடன் நடந்தால் கிரக அனுகூலம் அதிகரிக்கும்.